Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பில் வடை பண்ண போகிறோம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாட்டும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சாதா துவரம்பருப்பில் செய்தால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. நம்ம கடலை பருப்பில் செய்வோம்ல, அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த வடை. மேலே கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இதை எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். இந்த வடை பண்ணதுக்கு நான் ஒரு கப்பு ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் டக்க கல், மண், தூசு, கருப்பு கலர், பச்சை கலர்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா கழுவி ஒரு மணிக்கூர் ஊற போட்டு எடுத்துடணும். ஒரு மணிக்கூருக்கு மேலே ஊற போடக்கூடாது. இந்த வடை நல்லா பஞ்சு போல் ஆயிரும், கிறிஸ்பியாக வராது. அதனால் முக்கால் மணிக்கூருக்கு மேலே ஒரு மணிக்கூருக்குள்ளே ஊற போட்டால் போதும். இப்போ நம்ம இதில் அரைக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு இவ்வளையும் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி குறை குறைனி அரைச்சி எடுக்கணும். நம்ம பருப்பு கூட போட்டு இதை அரைக்கக்கூடாது, அரைச்சா அரைப்படாது. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பை மாற்றி இதையும் ரெண்டு சுற்று சுற்றினாலே போதும். முழு பருப்பு இருந்தால் பரவாயில்ல. பாருங்கள், நல்லா தண்ணி விடாமல் தான் அரைக்கணும். இப்படியே அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்கள், மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு தேவையான அளவு போட்டுடுங்க, பார்த்து போடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி கண்டிப்பாக போடணும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, மல்லிக்கீரை, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். பாருங்கள், சின்ன ஜீரகமும் போடலாம். எல்லாம் போட்டு நல்லா அழுத்தி பிசையாமல் மேலட்டால் அப்படி நல்லா பிசைஞ்சு விடுங்க. உப்பு எல்லாம் பார்த்துருங்க இந்த நேரத்தில். பாருங்கள், இப்படி வடை தட்டு பக்குவத்தில் இருக்கணும். தண்ணி விடக்கூடாது. இந்த பருப்பு நல்லா ஊறிடும். அரை மணி அரை மணிக்கூர் முக்கால் மணிக்கூர்லேயே நல்லா ஊறிடும். அதனால் தண்ணி விடும். அதனால் நீங்கள் கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு வடையாக தட்டி அதில் போட்டுருங்க. நல்லா வேகட்டு ஒரு பக்கம் வெந்து வரும். அதுக்கு பிறகு தான் திருப்பணும். பாருங்கள், லைட்டாக சவந்து வந்துட்டு ஒரு பக்கம். இப்போ நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், திருப்பி போட்டுருங்க. இன்னும் சிவந்து வரட்டு இந்த பக்கமும். நம்ம இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. எனக்கு சில்வர் கடாய் இருக்கிறதுனால நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வாரது வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துருங்க. உங்களுக்கு க இரும்பு கடாய்கள் இருந்தனைக்கு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நல்லா கலர் வந்துட்டு பாருங்கள். இதே கலர் இந்த அளவு வந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க. நல்லா வந்திருக்கும். பாருங்கள், அருமையான ரேசன் பருப்பு வடை தயாராகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே கிறிஸ்பியாட்டு நல்லா இருக்கும். இது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.